இப்போ இவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க, அது ஊருக்கே உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் இல்லையா? இப்போ இந்த ரசிகர்கள் எல்லாமே வந்து வாக்கா மாறும்னு நினைக்கிறீங்களா சார்?
கட்சிக்காரர்கள், இளைஞர்கள் அவருக்கு ஓட்டு போடுவாங்களே, இது போய் ஜாதகத்தில் நம்ம வராது. நீங்கள் கேட்கக்கூடிய அந்த யதார்த்தமான கேள்வி, அங்கே பரிச்சயமானவர்கள், பெரிய மாவட்ட செயலாளர் அளவில் இருக்கக்கூடியவர்கள், எனக்கு நிறைய பழக்கம்ன்றதுனால சொல்கிறேன். இந்த அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுடைய அந்த இளைஞர்களுடைய ஓட்டு, புதிய தலைமுறையினருடைய ஓட்டு கண்டிப்பாக அவருக்கு தான் என்பதில் எந்த அளவும் மாற்றம் கிடையாது. அப்போ அரசியல் பார்வையோடு நம்ம அதை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் கீழ்கட்டமைப்பு என்பது வேணும். அப்போ கீழ்கட்டமைப்பு அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு 10 ஓட்டு இருக்குது அப்படின்னா அந்த 10 ஓட்டை வாக்கு சாவடிக்கு அழைச்சிட்டு வந்து அதை தன்னுடைய வாக்காக மாற்றக்கூடிய அனுபவ நிலைகள் வேணும். அது அவங்களுக்கு இருக்காங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுடைய ஓட்டு கண்டிப்பாக அவருக்கு தான் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
சார், இப்போ விஜய்க்கு வந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, இப்போ இவருக்கு வந்து எத்தனை எம்எல்ஏக்கள் வர வந்து வாய்ப்பு இருக்கு சார்?
அப்போ நீங்கள் விஜய் தான் முதலமைச்சராக வருவாரா அப்படின்றத நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். என்னுடைய பார்வையில் இந்த ஜாதக ரீதியான அமைப்புகள் அது இல்லை அப்படின்றத சொல்லிட்டோம். ஆனால் 2026வது வருடத்தில் யார் முதலமைச்சராக வேண்டும் அப்படின்றதுல இளைய Thalapathy Vijay அவர்களுடைய பங்கு பெரும் பங்காக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் கேட்ட மாதிரி அப்போ அவருக்கு எவ்வளோ தான் எம்எல்ஏ எல்லாம் வருவாங்க அப்படின்னா இரட்டை இலக்கத்தில் வருவார்கள் என்பது என்னுடைய சூட்சமமான ஒரு கருத்து.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.